Hello all, welcome to Jeeva's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Prawn Biryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்காக ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து பிரியாணி குக் பண்ணும்போது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் சாப்பிடவே. இப்போ எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு பொடியாக நறுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்க தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு கை அளவு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கூடவே ஒரு கப் கெட்டியான தயிர் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ப்ரானை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே பிரியாணி மசாலாவும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரானில் ஃப்ளேவர் இறங்கிறதுக்காக கொஞ்சமாக இதை சேர்த்துக்கிறேன். ப்ரான் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஆஃப் கேஜி பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை அளவில் தண்ணி இப்போ சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இது நல்லா கொதி வர வரையும் மூடி வச்சுக்கிறேன்.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் வாஷ் பண்ணி வச்சுருந்த பிரியாணி அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதை ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு அரை லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு கொஞ்சமாக நறுக்கி வச்சுருந்த கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். டேஸ்டியான இந்த Prawn Biryani இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.